அவனை அங்கிருந்து அடிக்கிறான். நீங்க ரெண்டு பேரும் பின்னாடி போங்க. மெல்வின்ட்ட போல ராக்கி. நாங்கள் இந்த சைடு வந்தா நான் பார்த்துருவோம். உள்ள இரு. ஒரு நாக்கு உள்ள வந்தவன் அவன் காலி.
அந்த டீமே முடிஞ்சு போச்சு.
அப்படியே போச்சே மாசா போச்சு. தண்டா என்ன
நான் பார்க்கல ப்ரோ, கண்ணை மூடிட்டேன் தெரியுமா?
அங்கே பாரு 6 வேணுமா எடுத்து உள்ள போட்டான்.
நான் அடிக்கும் போது கண்ணை மூடி.
முடியா
ப்ரோ நான் அடிக்கல, ஏதோ ஒரு வேகத்துல அடிச்சுட்டேன்.
உள்ள உள்ள
ஏன் ப்ரோ இங்க 3 ஓட்டம் இருக்கு, அதுல வர தெரியாதா ப்ரோ எனக்கு?
அது ஆனால் இறங்குறப்ப எவனாச்சும் அடிச்சிருவான்னு பார்த்தேன்.
ப்ரோ ப்ரோ
நீ குதிக்கிறப்ப அந்த சைடு எம்கே.
அக்கி ப்ரோ வா போலாம். எங்க போலாம்? ஷெல்டர்லாம் 2 ஸ்குவாட் அடிச்சிட்டு இருந்தான் ப்ரோ.
ஏய் ரெண்டரா
ஏய் எப்படின்றது
அந்த இது மேன்சன் டே அந்த ஏ அதை விட்டுறாதடா, எடுத்துட்டு வாடா.
அக்கி ப்ரோ இப்படி வந்து கேவலமா விட்டு
அந்த இதுக்கு டாப் ஏரியாலாம் அந்த இந்த பில்டிங்க்கு வாங்குற பில்டிங் டாப் ஏரியாலாம்.
நீ இருக்கான்.
அவன் சிக்க வச்சுட்டான், அவன் சிக்க வச்சுட்டான். அது வராது.
எச்சன் நாய எங்க அட பரதேசி, நீங்களாம் பேண்டு போட்டு திம்பியா இல்லை தின்னுட்டு பேண்டு போடுவியாடா?
உள்ளார விட்டு அது வெளில வர மாட்டேங்குது. அது வராது. அதை மறந்துருங்க இனிமேட்டு. ஆக்கி ப்ரோ ஸ்கேட் போர்ட் போட்டு வந்துரு.
செத்த பையன் முடிச்சு விட்டான்டா. அதை மேலே ஏறி உக்காந்தலான்னு பார்த்தேன். இந்த வண்டியை வச்சுட்டு குழப்பி இப்படி போகணும்னு எதிர்பார்க்கல. எவன்டா இங்கெல்லாம் அடைச்சி விட்டத?
என்ன சவுண்டு? அந்த எனிமி இருக்கான் ப்ரோ.
இது
எடுத்துட்டு வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்.
எடுத்து வந்துட்டான்டா. பார்க்க தான்டா நூபுமா இருப்பான். ஆனால் நூபே தான்டா. வந்துட்டேன். ஏறா வாடா காட்டுப்பூச்சே,
இந்த வரைக்கும்
எவ்வளவு நேரம்
காட்டுப்பூச்சே கேம்ப் அடிக்காம வா காட்டுப்பூச்சே. அப்போ செத்து போயிட்டா உன்னை தான் சொல்லுவோம். ஷெல்டரே போய் அடியாம விட்டுற. டாப்ல போய் கேம்ப் அடிப்போம் வா.
எப்படி சத்தாலும் இடம் தான் சொல்ல போறீங்க.
அங்கதான் அங்கதான்.
ரெண்டரு.
ஏய் மேலே படுத்துருக்காண்டா ஒருத்தன். டேய் நீ கொஞ்சம் லெஃப்டா போனா வியூ வரும்.
கீழே பாருங்க, கீழே
ஏய் இது என்ன தெரியுமா அந்த சவுண்ட் வருதுன்னு சொன்னியோ?
ஒருத்தன் இறங்குறான் இறங்குறான்.
மரத்துல சொறி விட்டு வேடிக்கை பாடுறா நூபு நாயடே. செத்த புறம்போக்கு பண்ணாடா. வந்தாய் எந்த ஆங்கிள் போனாலும் அடி விழுது நம்ம ஆளுக்கு.
அழுத்தி விட்டு
நேடு போடுறான் பாரு, நாக்காவை பாரு பூச்சி. அடுத்த நேடு ஏறிடான். இடத்த சேஞ்ச் பண்ணிட்டே இருறான். சொல்றேன் இந்த கோபாலு.
போங்க ப்ரோ.
குமாரே, ஏன் குமாரு
கண்ட கண்ட வருதே வயல் இருந்து போங்க ப்ரோ. ப்ளீட் ஆகுது ப்ரோ, ப்ளீட் ஆகுது ப்ரோ, சாக போகிறோம் ப்ரோ. ப்ரோ பாதி பாதி பிரிச்சு ப்ரோ. ப்ரோ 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 bro வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, ஒரு ஆள் வாங்க ப்ரோ.
இரியா ஓடிதானே வர முடியும்.
ப்ரோ ஒரு ஆள் வாங்க ப்ரோ.
அவனை மாலி போட்டு போயிட்டே இருப்பேன். இந்த டெக்னிக்லாம் நம்மள்ட்ட வேலைக்கு ஆகாது. மாலியை தூக்க ஒரு ஒன்று போடுன்னு ஓடிட்டே இருப்பேன். அவனுக்கு ரெண்டு பக்கம் இந்த அடி விழுந்து போடாது, அமைதியாயிட்டானுங்க.
ஃபீல் பண்ணிட்டு தான் ப்ரோ வருவோம் இங்க இருந்து.
இப்போ நேடு போறப்ப அங்கே அடி வாங்கிட்டு வந்திருக்கானுங்க.
ஆமாம் ஆமாம்,
யாரையாவது காப்பாத்திருக்கலாமா? யாரடா
இங்க இருந்து போடுறான் ப்ரோ 90s bro.
தான் போடுறான்னு தெரியல. டக்குன்னு ஈலாயிட்டு போவேன் அந்த இடத்த விட்டுக்கிட்டு.
கவராச்சும் கொடுத்துருக்கலாம். நூபு நூபு, நீ ஓட்டுன கவர் கொடுக்க கூட முடியாதா? பின்னாடி செல்ஃபின்னு ஒருத்தன் விழுத்தான்டா. Uncle, no no, I didn't do anything, but you doing a worst job. Be careless, I kill you.
இருந்தாலும் ராக்கி ப்ரோ நீ இப்படி செருப்பு
அவன் மரத்துக்குள்ள சொருவனா, மரத்தில் மரணம்.
கண்ணு கண்ணு ப்ரோ, கண்ணு முன்னாடி எழுதுனா தெரியுமா?
ஆமா ப்ரோ, எனக்கு பார்க்க ரொம்ப மனசு கஷ்டமா போச்சா. ஆனா சிரிப்பா தான் இருந்துச்சு. ஆனா மனசு கொஞ்சம் கஷ்டமா போச்சு.
ஐயோ
போச்சு போச்சு, நூறு வேலையை பார்த்தேன்.
Let's go. Let's go.
எங்கிட்டு இதுதான் ஜோனு, இதான்டா என் ஊரு. இதை விட்டு எங்கடா போக சொல்றேன்? ஏ காம்பவுண்ட்ல கொடுத்தா நடத்துங்களாடே.
மொத்த என்னையே பாக்குறானே இவன்.
ஐயோ போடு பொய்க்கா, நீ எப்பயும் அடி வாங்க வேண்டிய பீஸ்டா. மேலே உட்காந்துட்டு இவனுங்க அந்த சவுண்ட் ஒன்று கேக்குன்னு சொன்ன தெரியுமா? அப்ப பிக்கி பேக் போட்டு போயிருக்கானுங்க.
Fall back to safe zone. Safe zone.
அதான் அதான் அதான்.
ஒரு அடி சேஃப் சோன் வண்டி அங்கிட்டு இருக்குது.
ஃபோன் பண்ணும் ப்ரோ.
ஸ்மோக்கு பிடிச்ச அளவுக்கு எரிங்கய்யா. அவனுங்க ஏதாச்சும் எடுத்தா அவன் வியூவை மறைங்க.
Let's go. Go.
நான் ஃபுல்லாக அந்த இதுக்கு போகிறேன் கரடி. நான் 1 2 3 சொல்லி ஏறணும் தெரியுங்களா? ஏ மெல்வினே வாங்க. ஹீரோ சார் போதும் sir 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 don't urgent. உங்களோட கண்ணு எடுத்துற மாதிரி இருக்கு. 1 2 3 சொல்ல மட்டுக்காரி இருங்க.
நேரம் வாங்க.
1 2 3
ஓடி ஓடி. அவனுங்க ஒன்று போய் சொல்றானுங்க.
1 2 3 சொல்லி சொல்றானுங்க. ஏய் ஆம்பளை தான் அடிக்காதீங்கடா டேய். ரெண்டு பக்கம் அடிக்கிறானுங்க டேய். ஒரு பக்கம் அடிக்கிற ஆம்பளை தான் ஒரு பக்கம்.
Vehicle is smoking.
எட்டு அவன் எல்லாத்துக்கும்.
Help.
Team காலி. ஹீல் பண்ணு, நீ ஹீல் பண்ணு, நான் செல்ஃபில் ஆகலாம். பூச்சி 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 பூச்சி.
டீ வைங்க ப்ரோ.
ஆ ப்ரோ கேக்குதா?
ஆ கேக்குது கேக்குது.
வந்துட்டான் ப்ரோ.
ப்ரோ இங்க வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். அதனால தான் நான் Cover கொடுக்க அங்கே போனேன்.
Hi bro.
Hi hi hi.
என்ன ப்ரோ பிஸியா இருக்கீங்களா?
ஐயா நீ எப்பயோ தூக்கி இருக்கலாம்யா.
ஆஹா இல்லை ப்ரோ, நான் வீட்டுக்கு மேலே தான்.
Help. Help.
கவர் கொடுக்க தான் ப்ரோ அங்கே போனேன்.
அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணது யாராவது ஒருத்தர் கை வச்சிருந்தா ஏத்தி இருக்கலாம்.
அவன் வந்துட்டான் ப்ரோ, அவன் வந்துட்டான். நான் அதனால தான் அங்கே போனேன் அடிக்கிறதுக்கு. நீங்கள் கூப்பிட்டீங்க அப்புறம்.
இல்ல 5 மணிக்கு
ஐயோ அப்பதான் ஏன் வந்தான்.
லெஃப்ட் ப்ரோ.
நான் நாக்கானது எப்பயா?
இல்லை ப்ரோ, ப்ரோ அந்த இது சிம்பிள் கட்டுச்சு ப்ரோ.
நீங்க எவ்வளவு நேரம் லைவ்?
வண்டி அந்த சிம்பிள்.
நான் வந்து எப்பவும் போல தான் ப்ரோ, ஒரு 10 மணி வரைக்கும் இருக்கேன்.
No. No.
யோ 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 ஐக்கியூப்ல
No.
ஏய், இதெல்லாம் கல்லாட்ட செல்.
No. No.
ரைட்ல பூச்சி, ரைட்ல பூச்சி.
Fall back to safe zone.
Rocky bro செத்துறா செத்துறா
Awesome. Fall back to safe
ஏறா அவனை Mute போட்டுறான்டா.
செத்துறாரு.
zone.
டேய் ஏ மியூட்
கவுண்டர் கவுண்டர்.
Awesome. Fall back to safe zone.
போட்டுருவான்டா. ஏ மியூட் போட்டுறான்டா, மியூட் போட்டுடா போடா.
Get to the safe zone ASAP.
சீக்கிரம் சீக்கிரம் அவுட். வெளில வெளில ஒரே ஒருத்தன், வெளில ஒருத்தன், பின்னாடி ஒருத்தன், அவ்வளவுதான்.
Get to the safe zone ASAP.
மொத்தம் மியூட் மியூட்டு போட்டு ரொம்ப நேரம் ஆச்சு. ஆனா என்னால கெட்டு பேக்ஸ் பண்ணி ஏதோ போட்டு விட்டுருக்கான். கூடாதுன்னு எத்தனை பேர் வேலை செய்யறாங்க பாருங்க. வச்சுங்க
போட சொல்றேன்.
ராக்கி அங்கிள் அங்க என்ன பண்றீங்க?
இவங்க ஆகி போயிட்டு
Get to the safe zone ASAP.
Mute போட்டுறா.
கேக்குதா ப்ரோ?
மியூட் போட்டேன். ஆன் மட்டும் தெரிஞ்சு என்ன வேலை பார்க்குறானு பாத்தீங்களா கைஸ்?
வந்துட்டான் வந்துட்டான்.
சிடிடா மாமே மணிக்கடு மாம்ச அவனு இங்க நான் தானே டக்கிட்ட ரக்கிட்ட ரக்கிட்ட.
கேம்ப்
வெரி வெரி கைஸ், வேற மாதிரி கைஸ்.
கேம்ப் சீடியா?
நீ போடுறதுல இல்லடா, நான் போட்டது வெறித்தனமா செடியா கதர் கதர் கதறா நம்ம உட்காந்துக்கிட்டு.
கேம்ப் சீடியா?
Guys, finally we got a unbelievable chicken dinner of this year. வேற மாதிரி கைஸ்.
Alpha bro
ஐயம்மா
இருக்கேலா?
ப்ரோ சொல்லுங்க ப்ரோ. இருக்கு இருக்கு.
இது வங்க கரியம்மா.